கதை நேரம்.
தன்னம்பிக்கை கதைகள். பசுமை மலர்ந்தது. நாகர்கோவிலுக்கு பக்கத்துல கல்குளம் அப்படின்னு ஒரு காட்டு பகுதி. பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த காட்டுல சிங்கம் ஒண்ணு வாழ்ந்துட்டு வந்துச்சு. சிங்கம் மட்டும் கிடையாது, நிறைய வேற விலங்குகள் கூட இருந்துச்சு. இப்படி இந்த காட்டு ராஜாவான சிங்கம் ஒரு சமயம் கனவு ஒண்ணு கண்டுச்சு. அதுல திடீர்னு ஒரு நாள் வானம் இடிஞ்சு தன்னோட தலையில விழுறது போலவும், காட்டுல இருக்கிற மத்த மிருகங்கள், மரம், செடி கொடிகள் இதெல்லாம் அழிஞ்சு போறது போலவும் இந்த கனவுல தெரிஞ்சிச்சு. இத பார்த்ததும் இந்த சிங்கத்துக்கோ ரொம்ப பயம் வந்துடுச்சு. அடடா, இப்படி ஒரு பயங்கரமான கனவு வந்துடுச்சே நமக்கு, இத பத்தி நம்ம யார்கிட்ட ஆலோசனை கேட்கலாம் அப்படின்னு இந்த சிங்கம் யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி, நம்ம ஒண்ணு பண்ணுவோம். காத்து தான் இருக்கிறதுலயே பலம் வாய்ந்தது, அதனால அதுகிட்ட நம்ம கேட்டு பார்ப்போம் அப்படின்னு நினைச்சிச்சு. அப்புறம் காத்துக்கிட்ட தன்னோட கவலைய சொல்லிச்சு. இந்த பூமியில வாழற எல்லாருக்கும் வாழ்க்கை கொடுக்கிற காற்றே, எனக்கு பயங்கரமான கனவு ஒண்ணு வந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் கனவுல கண்ட எல்லா விஷயத்தையும் காத்துக்கிட்ட சொல்லிச்சு. அதுக்கு காத்தும் கூட புஃப் அப்படின்னு இந்த சிங்கத்தோட முகத்துல மெதுவான ஒரு இளங்காத்து வீசி இந்த சிங்கத்துக்கு ஒரு வழி சொல்லிச்சு. அதை கேட்டுக்கிட்ட இந்த சிங்கமோ உடனே காட்டுல இருக்கிற மிருகங்கள், பறவைகள் அப்படின்னு இது எல்லாத்தையும் வரும்படி சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டுச்சு. இப்படி இந்த எல்லா பறவைகளும் விலங்குகளும் ஒண்ணு கூடி, ஏ சிங்கராஜாவே, ஏன் எங்களை கூப்பிட்டீங்க? ஏதாவது ஆபத்து வரப்போகுதா அப்படின்னு எல்லாம் ஒரே வாட்டி கேட்டுச்சுங்க. அதுக்கு இந்த சிங்கராஜாவும் கூட எல்லார்கிட்டையும், ஆமாம் நண்பர்களே, இன்னும் கொஞ்ச நேரத்திலேயோ கொஞ்ச நாள்லேயோ கொஞ்ச மாசத்திலேயோ இல்ல கொஞ்ச வருடங்கள்லேயோ இந்த வானம் இடிஞ்சு நம்ம மேல விழப்போகுது, அதுல இருந்து நம்மளை காப்பாத்திக்க வேணாமா அப்படின்னு கேட்டுச்சு இந்த சிங்கம். அதுக்கு இந்த எல்லா விலங்குகளும் ஒருமித்த குரல்ல, வேணும் வேணும், நம்மள நம்ம காப்பாத்திக்கணும், அதுக்கு நாங்க என்ன செய்யணும் சொல்லுங்க சொல்லுங்க, உடனே செய்யறோம் அப்படின்னு எல்லாம் சத்தம் போட்டுச்சுங்க.
இடிஞ்சு விழற வானம் கீழே விழாம தடுக்கிறதுக்கு நிறைய மரங்கள் வேணும். இப்ப இருக்கிற இந்த மரங்கள் எல்லாம் பத்தாது, இன்னும் நிறைய மரங்கள் வேணும். மனுஷங்க நம்ம வாழற காட்டுல இருக்கிற மரங்களை எல்லாம் அதிகமாக வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நம்ம எப்படியாவது தடுக்கணும். அதனால காடெங்கும் மரங்களாக காட்சி தரணும். ஓடுங்க, ஒவ்வொருத்தரும் மரம் செடி கொடிகளை நடுங்க, விதைகளை விதையுங்க, காட்டை மறுபடியும் வளப்படுத்துங்க அப்படின்னு இந்த சிங்கம் பயங்கரமா கர்ஜிச்சுச்சு. ஆனா இது இப்படி கர்ஜிச்சு முடிக்கிறதுக்குள்ள எல்லா பறவைகளும் விலங்குகளும் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிடுச்சுங்க. எல்லாம் சுறுசுறுப்பாக சிங்கம் சொன்ன இந்த வார்த்தைகளை மனசுல பதிய வச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சுங்க. அவ்வளவுதான், சில மாதங்கள்லேயே மனிதர்களால் அழிக்கப்பட்ட காட்டுப்பகுதி மீண்டும் நல்ல வளம் பெற்று வளமான காடா மாறுச்சு. இந்த விலங்குகள் வாழ்ந்துட்டு வந்த காட்டுப்பகுதி திரும்பியும் பசுமை பூத்து குலுங்கி நல்ல வனமாச்சு. இதுக்குதான் முயன்றால் எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் கூட எந்த ஒரு விஷயத்தையும் நாளைக்கு செஞ்சுக்கலாம், அப்புறமா செஞ்சுக்கலாம், அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடாம உடனே உடனே எல்லா விஷயங்களையும் முடிச்சிடணும். அது நம்மளோட ஹோம்ஒர்க் ஆகட்டும், புதுசா ஏதாவது படிக்கணும், கத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயமாகட்டும், எதுவா இருந்தாலும் இப்ப என்ன அவசரம், அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப யார் நம்மள என்ன கேட்க போறாங்க அப்படிங்கிற எந்த ஒரு அலட்சிய போக்குலையும் இல்லாம உடனே உடனே கத்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னும் புதிய விஷயங்களை கத்துக்க ஆரம்பிக்கணும். சரியா? ஏன்னா முயன்றால் எதையும் சாதிக்கலாம். அவ்வளோதான்.